நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டாவது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. ஆஹ் அப்ப எட்டு வருஷம் போயிடுச்சுன்னா மீதி எட்டு வருஷம். அப்ப புனர்பூசம் மூன்றாம் பாதம், விசாகம் மூன்றாம் பாதம், பூரட்டாதி மூன்றாம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்க கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ம் சைலண்டில் போட
பாஸ்வேர்டு இருக்கா?
ஒன் ஃபைவ் ஜீரோ சிக்ஸ்.
ரெண்டு மூணு.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அந்த அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். சித்திரை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு பாதம் கன்னிலையும், நாலாம் பாதம் துலாத்திலையும் விலகும். சித்திரை செவ்வாயுடைய நட்சத்திரம் கன்னியில விலகும்போது புதனுடைய வீட்டுல பிளஸ் சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாய். அப்ப இந்த கன்னி சித்திரையில பிறந்தவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வேலை, உங்களுக்கு எப்பவுமே வேலையில ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், மன உளைச்சல் அதிகமா இருக்கும், ப்ரெஷரு. ஒன்றும் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கும், இல்லைன்னா வேலையாட்கள் மூலமா இருக்கும், இல்லை கூட வேலை செய்யறவங்களுடைய மூலமா இருக்கும், இல்லைன்னா கடன் பிரச்சனையை கொடுக்கும், அல்லது நோய், அல்லது வழக்கு, ஏதாவது ஒன்று ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குதுங்க மேடம். கண்டிப்பா இந்த சித்திரை ஒன் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் கன்னியில பிறந்தவங்களுக்கு இவங்க அவங்களுடைய நட்சத்திரம் அந்த கர்மாவை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காக அவங்க செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை காலை பத்து டு பதினொன்று, காலையில பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ள செவ்வாய்னா யாருங்க? முருகன். உங்களுக்கு எந்த முருகன் பிடிக்குன்னு பாருங்க. திருச்செந்தூரா, திருத்தணியா, பழனிமலையா, பக்கத்துல வடபழனியா, இல்லை எட்டுக்குடி முருகனா, எண்கண் முருகனா, திருவிடைக்கழி முருகனா, எத்தனையோ முருகன் இருக்கார் இல்லையா? இதுல நம்ம எந்த முருகனை வழிபாடு பண்றோம்? அதாவது திரு திருப்பரங்குன்றம் முருகன். ஏன் நான் அது திருப்பரங்குன்றம் முருகன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றத்துலாம் வள்ளி தெய்வானையோட இருக்கார். ஏன்னா புதனுடைய வீடு ரெண்டு ரெண்டு பேர். அப்ப இந்த கன்னியில பிறந்தவங்க ஒரு வேலையோ அல்லது தொழிலோ அல்லது ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அல்லது திருமண தடை, ஆறாம் பாவங்கிறது திருமண தடையும் குறிக்கும், நீண்ட கால திருமண தடை, இது எல்லாமே இருக்கு அப்படின்னா திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய முருகன் படம் படம் ஈஸியா கிடைக்கும், நெட்ல போட்டால் உடனே படம் வந்துடும். சரிங்களா? ஆறு தீபம் போட்டு ஆறு வாரம். இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்டவங்க எல்லாமே செங்கல் செங்கல் வச்சு அது நல்லா கழுவி விட்டுட்டு ஸ்டார் போட்டுக்கோங்க. அதில் சரவண பவன் எழுதுங்க. எழுதி ஆறு தீபம் சுத்திலி வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஏன்னா செவ்வாய் சம்மந்தப்பட்ட மட்டும் செங்கல்ல வைக்கும்போது உங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். ஏன்னா மண் செம்மண் இல்லையா, அதனால. சரிங்களா? அப்ப சித்திரை கன்னியில பிறந்தவங்க ஃபர்ஸ்ட் ஒன்று ரெண்டு மூணு பாதத்துல பிறந்தவங்க புதன்கிழமை திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு வரலாம். ஓகேவா? சரி, அடுத்தது துலாத்துல பிறந்திருக்காங்க. ரொம்ப சூப்பரா நேர்மையா இருக்கிறவங்க. இந்த சுக்கிரன், துலாம் வந்து சுக்கிரனுடைய வீடு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாலு டு அஞ்சு, வெள்ளிக்கிழமை காலையில நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ள சித்திரை நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள், துலா ராசியில பிறந்தவங்க, வெள்ளிக்கிழமை நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ள இதே மாதிரி சரவண பவன் வரைஞ்சு ஆறு நெய் தீபம் போட்டு ஆறு வாரம் நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை செஞ்சுட்டு வரணும். ஆறு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்கணும். இந்த தீபம் போடுறது எல்லாமே சாப்பாடு கொடுக்கறதுக்கும் அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். சரிங்களா? சரி, அடுத்தது சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி.
ம்.